வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் எல்லோரும் இறைவனர்களால் நன்றாக இருப்போம். இன்று லக்னம் சார்ந்த விஷயங்களில், அதாவது ஜாதகரை ஜாதகரின் உடல், மனம், சிந்தனை, செயல்திறன், இது லக்னம் என்பது. இந்த லக்னம் சார்ந்த ஜாதகரின் பாவங்களை பற்றி ஒவ்வொன்றாக பார்த்தோம். அதில் இன்று லக்னம் சார்ந்து ஏழாம் பாவம், பன்னிரண்டு பாவங்கள் எப்படி அதனுடைய நட்சத்திரம் உப நட்சத்திரத்தில் இருக்குது என்பதை பார்ப்போம். இப்பொழுது துலாம் வீடு, ராகு நட்சத்திரம், குரு புத்தி, புதன் அந்தரம். இந்த குரு என்பது ஏழாம் பாவம். இந்த குரு என்பது ஏழாம் பாவம். லக்ன புத்திநாதன் ஏழாம் பாவ புத்திநாதன் நட்சத்திரத்தில் இருந்து உபநட்சத்திரம் இது. இந்த உபநட்சத்திரம் பன்னிரெண்டு பாவங்களாக இருக்கிறது. ஏழாம் பாவம் பன்னிரெண்டு பாவங்களாக இருக்கிறது. ஒன்று நமக்கு அறிமுகமான நபர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள ஒன்றாம் பாவம் நமக்கு அறிமுகமான நபர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள இரண்டாம் பாவம் நமக்கு பணம் உதவி செய்பவர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள மூன்றாம் பாவகாரகம் நம்முடன் தகவல் தொடர்பு வைத்திருப்பவர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள நான்காம் பாவகாரகம் நமது உறவினர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள ஐந்தாம் பாவகாரகம் நமக்கு பிடித்த அபிமானிகள். ஏழாம் பாவத்தில் உள்ள ஆறாம் பாவகாரகம் நமது ஆதரவாளர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள ஏழாம் பாவகாரகம் மனைவி நமக்கு சமமானவர்கள். ஏழாம் பாவத்தில் எட்டாம் பாவகாரகம் நமக்கு பிடிக்காதவர்கள். ஏழாம் பாவத்தில் ஒன்பதாம் பாவகாரகம் நமது நம்பிக்கைக்குரியவர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள பத்தாம் பாவகாரகம் தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள பதினோராம் பாவகாரகம் நமது நண்பர்கள். ஏழாம் பாவத்தில் உள்ள பன்னிரெண்டாம் பாவகம் நமது எதிரிகள். இப்படி பன்னிரண்டு பாவங்களை வகுத்து கொடுத்திருக்கின்றார் குருநாதர் அவர்கள். இந்த பன்னிரண்டு பாவங்களில் இது லக்னம் சார்ந்த பாவங்கள்.
இந்த லக்ன சார்ந்த பாவங்கள் லக்ன ஜாதகருக்கு நட்சத்திரம் ஏழாம் பாவத்தை காட்டி உபநட்சத்திரம் என்னென்ன பாவங்களையும் தொடர்பு பெற்றால் அது எவ்வாறு பலன் செய்கிறது என்பதை பார்ப்போம். இந்த லக்னம் சார்ந்த காரகம் லக் ஜாதகர் ஏழாம் பாவ நட்சத்திரத்திலிருந்து உபநட்சத்திரம் ஒன்பதாம் பாவம் ஒன்றாம் பாவத்தை காட்டினால் மற்றவர்களை தன் வசப்படுத்தும் ஆற்றல் உடையவர். இங்கு ஏழாம் பாவம் இரண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை காட்டவில்லை. ஆதலால் மற்றவர்களை நன் நெருக்கமாக அன்போடு பழகக்கூடியவர். ஏழாம் பாவம் இரண்டாம் பாவ நட்சத்திரத்தில் இருந்தால், உபநட்சத்திரத்தில் இருந்தால் ஏழு இரண்டு மற்றவர்களின் உதவியை எதிர்ப்பவராக இருப்பார். இங்கு ஜாதகருக்கு ஏழாம் பாவம் என்பது அவர் சந்திப்பவர் மனைவி. இந்த ஏழாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது எட்டாம் பாவம். ஆதலால் இந்த இரண்டாம் பாவம் உபநட்சத்திரம் அமையும் போது மற்றவர்களின் உதவியை எதிர்ப்பவராக இருப்பார். ஏழாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம் எட்டாம் பாவம். ஏழாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவகாரகம். மனதிற்கு பிடித்த நபருடன் நெருங்கி பழகுவார். மனம் என்பது மூன்றாம் பாவகாரகம். இது ஏழுக்கு ஒன்பதாம் பாவகாரகம். ஆனால் மனதிற்கு பிடித்த நபர்களுடன் நெருங்கி பழகுவார். ஏழாம் பாவத்தில் உள்ள நான்காம் பாவகாரகம். நான்காம் பாவம் என்று உறவினர்கள். ஆனால் இந்த ஏழாம் பாவ நட்சத்திரம் ஜாதகர் ஏழாம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் நான்காம் பாவத்தை காட்டினால் உறவினரிடம் நெருக்கமாக உடையவர். ஏழாம் பாவம் ஐந்தாம் பாவம் உபநட்சத்திரத்தில் இருந்தால் மனைவி, பார்ட்னர், சமூகத்தினரிடம் நெருக்கமான பாசம் வைத்திருப்பார். இந்த ஏழாம் பாவத்தின் முன்பிரவிருத்தி பாவம் ஐந்தாம் பாவம் என்பதால் ஏழாம் பாவத்திற்கு முன்பிரவிருத்தி சுப விளைவு என்பதால் இந்த ஐந்தாம் பாவம் என்பது எல்லோரிடத்திலும் சமூகத்திலும் நெருக்கமான பாசத்துடன் இருப்பார். அன்பு பாசம் என்பது ஐந்தாம் பாவம். இங்கு ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தை காட்டும் போது இந்த ஏழாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் ஆறாம் பாவகம், லக்னத்திற்கு இது ஆறாம் பாவகாரகம். ஆனால் ஜாதகருக்கு ஏழாம் பாவம் என்ற ஒரு குறிப்பினை இங்கு மறுக்கப்பட்டுள்ளது. இது மனைவி, பார்ட்னர், சமூகத்திடமிருந்து விலகி வாழ்வார். ஒரு ஜாதகருடைய ஏழாம் பாவம் என்ன செய்கிறது என்பதை பற்றி இந்த இடத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது மனைவி ஸ்தானம், அவர் அவர்கள் ஜாதகர் சந்திக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை காட்டுகிறது. ஏழாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவகரகம் ஆறு. ஆனால் ஏழாம் பாவத்தை மறுப்பு மறுக்கின்றது. ஆனால் ஆறு என்பது ஏழாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் மனைவி, பார்ட்னர், சமூகத்திடமிருந்து விலகி வாழ்வார். ஏழாம் பாவம் ஏழாம் பாவ உபநட்சத்திரத்திலே இருந்தால் அனை சமூகத்தினரும் மனைவி அனைவரிடமும் அவர் சார்ந்து வாழ்வார். இங்கே எட்டு பன்னெண்டு காட்டவில்லை. ஏழாம் பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது லக்னத்திற்கு எட்டாம் பாவம் தீமையான பாவம், ஏழாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம். இந்த எல்லோரிடமும் எதிர்ப்புடன் வாழ்வார். லக்னத்துக்கு எட்டாம் பாவம் தீய பாவம். ஏழு ஒன்பது எல்லோரிடம் விரும்பி பழகுவார் ஜாதகர். இந்த ஏழாம் பாவம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒன்பதாம் பாவத்தை காட்டும் போது எல்லோரிடம் விருப்பமாக பழகுவார். ஏழாம் பாவம் பத்தாம் பாவத்தை காட்டும் போது தொழில் வாடிக்கையாளரிடம் நெருக்கமாக பழகுவார், நெருக்கமுடையவர். பத்தாம் பாவம் தொழில். பதினோராம் பாவம் உபநட்சத்திரமாக அமைந்தால் எல்லோரிடம் அன்பாக பழகுவார், சந்தோஷமாக பழகுவார். ஏழாம் பாவம் பனிரெண்டாம் பாவம். இந்த ஏழாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் விரோதங்களை வளர்த்து வளர்த்து கொள்வார். ஏழாம் பாவ லக்னத்திற்கு இது பக்க விளைவு. ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் காரகம். ஒன்பது பதினொன்று உபநட்சத்திரமாக அமைந்தால் ஜாதகர் ஏழாம் பாவ நட்சத்திரத்தில் ஒன்பது பதினொன்றாம் பாவம் உபநட்சத்திரம் வந்தால் இவர் பல தாரங்கள் உடையவர், பல மனைவிகள் பல மனைவிகள் அமையும்.
ஏழாம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது இவர் தொடர்ந்து சுயதொழில் செய்வார். இப்படி லக்னம் சார்ந்து இந்த ஏழாம் பாவம் ஜாதகருக்கு என்ன வழங்குகிறது என்பதை பற்றி பார்த்தோம் நண்பர்களே. வணக்கம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு நன்றி.